வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் வந்து பெரிய மாடி வீட்டுடன் ஒரு காணி விற்பனைக்காக வந்துள்ளது. அழகிய சொகுசு வீடு ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய அந்த யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். நல்ல பெரிய ஒரு வீடு. உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து வேலைகளுமே முடிக்கப்பட்ட நிலையில் இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. ஒவ்வொரு அறைக்கும் வந்து ஃபேன் போடப்பட்டிருக்கு, ஏசி போடப்பட்டிருக்கு. உள்ளே வந்து எல்லா பொருட்களும் இந்த வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களோடையும் இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இப்பொழுது நீங்கள் பார்வையிடுவது கீழே அமைந்திருக்கிற ஒரு கோலைத்தான் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த கோலில் வந்து பொருட்கள் வைக்கிற தட்டு இல்லை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்பொழுது பார்வையிடுவது வந்து இது ஒரு மினி பார் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. இதில் உள்ளுக்கே வந்து அழகான முறையில் ஒரு மினி பார் கட்டியிருக்கணும். மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து வேலைகளுமே மேலே அனைத்து வேலைகளுமே நிறைவடைந்த நிலையில் இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. நாங்கள் இதில் ஒரு அறை பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். மேலே வந்து ஃபேன் எல்லாம் போடப்பட்டிருக்குது. ஏசி வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறைக்கு பூட்டப்பட்டிருக்குது. அலுமாரி, பொருட்கள் வைக்கிற தட்டு, உடுப்பு வைக்கிற தட்டு அனைத்துமே ஒவ்வொரு அறைகளுக்கும் செப்பரேட்டாக செய்யப்பட்டுள்ளது. இதில் முன்னுக்கு நீங்கள் பார்வையிடும் இந்த சோபா செட் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிற இன்னும் ஒரு அறை பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இதுக்குள்ளே கட்டில் இருக்குது. இந்த அறைக்கும் ஏசி பூட்டப்பட்டிருக்குது. இந்த மொத்த பொருட்களோடையும் தான் விற்பனைக்காக வந்திருக்கு. மாடிக்கு போகிற படியை வந்து கீழ்ப்பகுதியை வந்து ஒரு அலுமாரியாக செய்திருக்கணும். நிறைய நல்ல அற்புதமான வேலைப்பாட்டோட இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்பொழுது சமையல் அறையை பார்வையிட்டு கொண்டிருக்கின்றோம். சமையல் அறைக்குள்ளே வந்து இதில் ஃப்ரிட்ஜ் இருக்குது. மேலே வந்து பொருட்கள் வைக்கிற தட்டு வந்து நல்ல ஹை குவாலிட்டியில் செய்திருக்கணும். இந்த பொருட்கள் வைக்கிற ஒவ்வொரு தட்டையும் நீங்கள் திறந்தீர்களாக இருந்தால் உள்ளே லைட் போடப்பட்டிருக்குது. இப்பொழுது நீங்கள் மைக்ரோ அவன் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஒரு வீட்டுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு வந்து மண் சட்டி வச்சு சமைக்கக்கூடிய முறையில் இந்த அடுப்பு வந்து இவே வச்சு பயன்படுத்தினோம். இதில் நீங்கள் பார்வையிடும் பொழுது காணக்கூடியதாக இருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே வந்து நிறைய வேலைகள் வந்து அழகான முறையில் செய்யப்பட்டிருக்குது. இதில் ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி ஹோலில் பொருத்தப்பட்டிருக்குது. இதில் சமையலறை, சாப்பாட்டு அறை வந்து இந்த பகுதியில் இருக்குது. இதுக்குள்ளே வந்து டேபிள், கதிரை எல்லாமே போடப்பட்ட நிலையில் இருக்குது. ஒரு வேலை கூட நீங்கள் செய்ய வேண்டிய தேவையில்லை. அனைத்து வேலையுமே நிறைவடைந்த நிலையில் தான் இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. வீட்டுக்கு வந்து அழகான லைட் டிசைனிங் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது.
ஹோலுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி பூட்டப்பட்டிருக்கு. சுற்றி வந்து அழகான டிசைனில் வந்து கட்டப்பட்டிருக்குது. இதில் மீன் தொட்டி இருக்குது. இந்த அனைத்து பொருட்களும் வந்து எந்த ஒரு பொருட்களையும் அவர் எடுத்து செல்ல மாட்டார். இந்த பொருட்களோடு தான் இந்த வீட்டினுடைய விலை வந்து கூறப்பட்டிருக்கிறது. இந்த வீட்டினுடைய முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள். இறுதியிலே இந்த வீட்டினுடைய விலையை நான் கட்டாயம் கூறுகிறேன். வெளிநாட்டிலே வசிப்பவர்கள் வெளிநாட்டவர்களுக்கு உகந்த முறையில் வந்து இந்த வீடு வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பாத்ரூமும் வந்து வெளிநாட்டு மாடலில் வந்து கண்ணாடி அறை இதெல்லாம் அடித்து குளிப்பதற்கு அவ்வாறு ஒரு டிசைனான முறையில் கட்டப்பட்டிருக்குது. இதில் வந்து நீங்கள் இப்பொழுது பார்வையிட்டீர்களாக இருந்தால் சிவருக்கு முழுமையாக மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. ஊற்றப்படாத வண்ணம் மாபிள் பதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் கழுவி எடுத்துக்கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரம் இங்கே குளியலறையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு முறையில் இதில் கண்ணாடி ரூமுக்கு நின்று நீங்கள் குளிக்கக்கூடிய மாதிரியான செட்டப் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. நல்ல ஒரு டிசைனிங்கில் இது வந்து கட்டப்பட்டிருக்கு. வாஷிங் மெஷினும் வந்து நல்ல இயங்கும் நிலையில் வந்து இருக்குது. அது தவிர இந்த வீட்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் படிகள் வார அனைத்து இடங்களையும் பயன்படுத்தக்கூடிய மாதிரியான அலுமாரி தட்டுகளாக மாற்றப்பட்டிருக்குது. உண்மையிலேயே நாங்கள் பார்வையிடும் பொழுது இதை காணக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு முறையில் நல்ல ஒரு டிசைனில் கட்டப்பட்டிருக்கிற இந்த வீடு தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்குது. மேலே இப்பொழுது நாங்கள் சென்று முழுமையாக பார்வையிடுவோம். மேலே வந்து நிலத்துக்கு வந்து நல்ல ஒரு மாபிள் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. முழுமையாக கதவு ஜன்னல் எல்லாம் அழகான டிசைனிங் வந்து கொடுத்துருக்கணும். அது தவிர வந்து மேல் வந்து லெவல் சீட்டை வந்து பார்த்தீர்களாக இருந்தால் நல்ல அற்புதமான ஒரு டிசைன் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே அழகான அற்புதமான ஒரு மாடி வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணொலியை பார்வையிடும் நீங்கள் மறக்காமல் தவற விடாமல் இந்த திரையிலே தெரியும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி நேரடியாக சென்று பார்வையிட்டு கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மேலேயும் வந்து ஒரு ஹோல் இருக்குது. அந்த ஹோல்லையும் வந்து சோபா செட் போடப்பட்டிருக்குது. மேலே வந்து நான்கு அறைகள் இருக்குது. ஒவ்வொரு அறைகளாக நாங்கள் பார்வையிடுவோம். மேல் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கட்டில் படி மூன்று கட்டில் போடப்பட்டிருக்கு. ஃபேன் வந்து பூட்டப்பட்டிருக்குது. ஒரு அலுமாரி வந்து உள்ளே இருக்குது. இரண்டாவது அறையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டில் போடப்பட்டிருக்குது. உடுப்புகள் வைக்கிற அலுமாரி எல்லாம் இருக்குது. மேலே ஃபேன் எல்லாம் போடப்பட்டிருக்கு. முழுமையாக எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்ய வேண்டிய தேவையில்லை. அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு வீடாக இந்த வீடு வந்து அமைந்திருக்குது. இப்பொழுது நீங்கள் மூன்றாவது அறையை பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு வந்து கீழ்த்தளத்தில் ரெண்டு அறை, ஒரு எல் வடிவ கோல் இருக்குது, சமையல் அறை இருக்குது, மலசல கூடம் குளியல் அறை இருக்குது, சாப்பாட்டு அறை இருக்குது. அடுத்ததாக நாங்கள் மேல்தளத்தை பார்வையிடுவோமாக இருந்தால் மேல்தளத்திலே வந்து சிறிய ஹோல் இருக்குது, நான்கு அறைகள் இருக்குது, ஒரு பாத்ரூம் இருக்குது, சமையலறை இருக்குது, ஒரு பால்கனியும் இதில் வந்து மேல்தளத்தில் வந்து அமைந்திருக்குது. இந்த காணிக்குள்ளே வந்து தேசி மரம் நிற்கிது, அன்னமுன்னா மரம் நிற்கிது, நாலு பலாமரம் காய்க்கிற நிலையில் நிற்கிது, மூன்று பெரிய மாமரம் காய்க்கிற நிலையிலையும் ஏழு தென்னை மரமும் அமைந்திருக்குது. நல்ல ஒரு இடத்துல வந்து இந்த காணி வந்து அமைந்திருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து இந்த காணியை பார்வையிடுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணியை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். உண்மையிலேயே நேரடியாக வந்து பார்வையிடும் பொழுது இந்த காணொலியிலே நீங்கள் பார்வையிட்டதற்கு மேலதிகமான விவரங்களையும் பார்வையிட்டு கொள்ள முடியும். இந்த காணி வந்து கோண்டாவில் ஹிந்து காலேஜிலிருந்து எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலும் கேகேஎஸ் வீதியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திலையும் வந்து இந்த காணி வந்து அமைந்திருக்கு. இந்த காணியினுடைய அளவு வந்து இரண்டு பரப்பு மூன்று குழியுமாக காணப்படுகிறது. இந்த கட்டிடங்கள் முழுமையாக இரண்டாயிரம் சதுர அடிக்குள்ள கிட்டத்தட்ட அமைந்திருக்குது. அனைத்து அறைகளுக்கும் ஏசி போடப்பட்ட நிலையில் பூட்டப்பட்ட நிலையில் தான் விற்பனைக்காக வந்திருக்குது. நல்ல ஒரு அழகிய வீடு, நல்ல ஒரு இடத்துல வந்து அமைந்திருக்குது. இந்த காணி அமைந்திருக்கும் இடத்தை சுற்றி வந்து பார்த்தீர்களாக இருந்தால் நல்ல ஒரு அயலையும் கொண்டிருக்கு. அதே நேரம் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய இடத்திற்கு அருகாமையிலேயே அமைந்திருக்கிறதுனால வந்து இந்த காணியை வாங்கி நீங்கள் இந்த காணியிலே வசிப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய தேவைகளை அனைத்தையும் இலகுவாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் வந்து அமைந்திருக்குது. நான் கூறுவது பொய்யாக இருந்தால் நீங்கள் நேரடியாக என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்தி நேரடியாக சென்று பார்வையிடுங்கள். பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் இந்த காணியை வாங்கிக் கொள்ள முடியும். நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கும் இந்த வீடு வந்து அனைத்து வேலைகளுமே அற்புதமான வேலையாட்களை கொண்டு வேலை செய்யப்பட்ட ஒரு காணியாக காணப்படுகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நீங்களும் உங்களுடைய காணிகள் வீடுகள் விளம்பரப்படுத்த வேண்டுமாக இருந்தால் நீங்கள் நாட வேண்டிய இடம் VanniProperties.